அப்புறம் சாம்பார் வெங்காயம் 1 கிலோ வாங்கணும். சும்மா டைமில் இந்த வெங்காயத்தை உரிச்சு வச்சுட்டா நம்ம சமையல் செய்து நம்ம டைம் அட்ஜஸ்ட் ஆகும். ஏன்னா சமையல் பண்ணும்போது உரிக்க போனால் அது லேட் ஆகும், உரிக்கிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து 100 120 ரூபாலாம் விற்கும். இன்றைக்கி பார்த்தா 60 ரூபா தான் ஒரு கேஜி சொன்னாங்க. ஒரு கேஜி வாங்கணும். பெருசாக இருக்குது. நல்லா உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். சில ரொம்ப சின்ன சின்ன வெங்காயமாக வரும், அது உரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. உரிக்கிறதுக்கு சீக்கிரம் உரிச்சிடலாம். நம்ம உரித்து வச்சுக்கிட்டா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். என்ன ரெசிபினாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சாம்பார் வெங்காயம் 1 கிலோ 60 ரூபா. நான் சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. சில வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக வரும், உரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், லேட்டாகும். கொஞ்சம் பெருசாக இருக்குது, உரிக்க சுலபமாக இருக்கும். ஒரு கேஜி வாங்கணும். அப்படியே க்ளீனாக உரிச்சு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக உரிச்சு வச்சுட்டா நம்ம சமையல் செய்யும்போது நம்ம தேவைப்பட ரெசிபி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம் இப்போ எல்லாத்தையும். அப்புறம் சாம்பார் வெங்காயம் 1 கிலோ வாங்கணும். சும்மா டைமில் இந்த வெங்காயத்தை உரிச்சு வச்சுட்டா நம்ம சமையல் செய்து நம்ம டைம் அட்ஜஸ்ட் ஆகும். ஏன்னா சமையல் பண்ணும்போது உரிக்க போனால் அது லேட் ஆகும், உரிக்கிறதுக்கு லேட் ஆகும். பாருங்கள், இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து 100 120 ரூபாலாம் விற்கும். இன்றைக்கி பார்த்தா 60 ரூபா தான் ஒரு கேஜி சொன்னாங்க. ஒரு கேஜி வாங்கணும். பெருசாக இருக்குது. நல்லா உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். சில ரொம்ப சின்ன சின்ன வெங்காயமாக வரும், அது உரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. உரிக்கிறதுக்கு சீக்கிரம் உரிச்சிடலாம். நம்ம உரித்து வச்சுக்கிட்டா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். என்ன ரெசிபினாலும் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சாம்பார் வெங்காயம் 1 கிலோ 60 ரூபா. நான் சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. சில வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக வரும், உரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், லேட்டாகும். கொஞ்சம் பெருசாக இருக்குது, உரிக்க சுலபமாக இருக்கும். ஒரு கேஜி வாங்கணும். அப்படியே க்ளீனாக உரிச்சு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு க்ளீனாக உரிச்சு வச்சுட்டா நம்ம சமையல் செய்யும்போது நம்ம தேவைப்பட ரெசிபி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம் இப்போ எல்லாத்தையும்.
அப்புறம் சின்ன வெங்காயம் 1 கிலோ வாங்கி உரித்து வச்சுருக்கோம். வந்து ஒரு ஊறுகாய் செய்யலான்ட்டு. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து எப்பவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஹெல்த்தி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தி, ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், தட்டு ஃபுல்லாக இருக்கும். அப்படியே க்ளீனாக வந்து கழுவிட்டு சுத்தமாக ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம அந்த ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகே, பாருங்கள், சின்ன வெங்காயம் ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இந்த வெங்காயம் வந்து க்ளீனாக தோலை உரிச்சிட்டு கழுவிட்டு தண்ணியெல்லாம் க்ளீனாக வந்து தொடச்சி எடுத்துகிட்டு தட்டில் வந்து 1 கேஜி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து அப்படியே கட் பண்ண போட போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கொய்யாப்பழம் அளவு எடுத்துருக்கோம். அது 1/4 கேஜி வெங்காயம் போது ஒரு சின்ன எலுமிச்சை அளவு எடுத்துக்கலாம். இந்த 1 கேஜின் போது கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன். தேவையான உப்பு, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு 4 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஆச்சி மிளகாய்த்தூள் 10 ரூபாய்க்கு ஒரு தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து காஷ்மீர் சில்லி கலருக்காக கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இவ்வளோதாங்க. இது வந்து எண்ணெய் வந்து 1/4 கிலோவுக்கு 100 கிராம் தேவைப்படும். 1 கேஜி வெங்காயம் போது ஒரு 300 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போது இந்த க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது வெந்தயம், இது கடுகு, பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகத்தை நல்லா வறுத்தரலாம். ஓகேங்களா? க்ளீனாக வந்து வறுத்து எடுத்துடலாம். இதை இப்போ கடுகு நல்லா பார்க்கணும், நல்லா பொரிஞ்சிச்சிங்க. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? நல்லெண்ணெய் வந்து ஒரு 400 மில்லி ஊற்றிருக்கோம். இந்த சின்ன வெங்காயத்தை க்ளீனாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். எடுத்துகிட்டு மறுபடியும் புளி வந்து நல்லா க்ளீன் தனித்தனியாக புளி அதை எடுத்துகிட்டு அதையும் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த வெங்காயத்தை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதே எண்ணெயில் புளி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த புளி வந்து ஒரு தனித்தனியாக உடச்சி எடுத்துருக்கோம். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எண்ணெய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இது எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த ஈரத்தன்மை இருக்கக்கூடாதுக்காக தான் எண்ணெயில் போடுறோம். வெங்காயம் அவ்வளோதான். தண்ணியில் க்ளீனாக கழுவிட்டு அப்படியே க்ளீனாக வந்து தொடச்சிட்டோம், ஈரப்பதம் இருக்கக்கூடாதுக்காக. அப்புறம் ஊறுகாய் கெடாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள், இது கொஞ்சம் அப்படியே ஃப்ரை ஆகிடுச்சு. இது எடுத்துடலாம். அப்படியே இது எடுத்துடலாம். அப்படியே இந்த வெங்காயம் புளி வந்து சூடு ஆறின உடனே மிக்சியில் போட்டு க்ளீனாக தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றிடாதீங்க. ஈரப்பதம் தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் ஊறுகாய் கெடாமல் சூப்பராக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைக்க போகிறோம். அப்புறம் அந்த வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணால் அதே எண்ணெயில் வந்து கடுகுலாம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இது வெங்காயம் பூ நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மிளகாத்தூள் போட்டுடலாம். மிளகாய்த்தூள், அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி கலருக்காக. வந்து ஸ்டவ் வந்து ஸ்லோ பண்ணி சிம்மில் வச்சாச்சு. இப்போ இது வந்து சிம்லேயே வந்து ஒரு 10-20 நிமிஷம் மட்டும் க்ளீனாக ஃப்ரை ஆகணும். ஓகேங்களா? நம்ம அரைச்ச வெங்காயம் இதில் போட்டுடலாம். இப்போ அரைச்ச வெங்காயத்தை வந்து இதில் போட்டாச்சு. போட்டு நல்லா கலக்கிடுங்க. நல்லா வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து சிம்லேயே வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகட்டுங்க. அதிகமாக வந்து தீ வைக்க தேவையில்லை. அப்படி அதிகமாக தீ வச்சா தீயாத அளவுக்கு நல்லா க்ளீனாக வந்து நல்லா கழுவி விட்டே இருங்க. ஓகேங்களா? நல்லா சிம்லேயே வந்து 15-20 நிமிஷம் நல்லா க்ளீனாக ஃபுல்லாக ஃப்ரை ஆகட்டும். நம்ம லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி தான் வந்து இந்த கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி அரைச்சதை லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா வந்து கலக்கி விட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. அது நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து டேஸ்ட்டாக கெடாமல் இருக்கும். ஓகேங்களா? இந்த 6 மாதத்தில் நீங்கள் ஒரு வருஷம் வச்சா கூட எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறீங்களோ ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு கெடாமல் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலக்கி விட்டே இருங்க, அடிப்பிடிக்காமல் கலக்கி விட்டே இருங்க. எண்ணெய்லாம் க்ளீனாக பிரிஞ்சு தனித்தனியாக வரணும் சூப்பராக. லாஸ்ட்டாக வந்து இந்த வெந்தயம் கடுகு வறுத்ததெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் வந்து உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஊறுகாய் ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில் சூப்பரான சுத்தமான ஈரப்பதம் இல்லாமல் பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே கெடாமல் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்குது. நல்லா ஃப்ரையும் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கடுகு, வெந்தயம் அரைச்சி இதில் பாதி போட்டுடலாம். மறுபடியும் தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலந்துக்கோங்க.
இது வெந்தயம் கடுகு வந்து ஊறுகாய் கெடாமல் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுதான் சேர்க்குறது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் ஊறுகாய் வந்து சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் எடுத்துகிட்டு க்ளீனாக வந்து ஆற வச்சுட்டு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிங்கன்னா எப்பயுமே சூப்பராக கெடாமல் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிட்டோம். இப்போ தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு ஆறினோடனே ஒரு பாட்டில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சின்ன வெங்காயம் ஊறுகாய் சூப்பராக டேஸ்ட்டாக புளிப்பாகவும் காரமாகவும் உப்பு எல்லாம் ஒரு கரெக்டாக ரெடி பண்ணிட்டோம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அப்படியே ஆறினோடனே ஒரு பாட்டில் போட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிடலாம். எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட் குறையாமல் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே போல் சின்ன வெங்காயம் இருந்தால் இதே போல் ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே வாஸ், அப்படி ஒரு போல் மாற்றிடலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். இறக்க போகிறது 2 நிமிஷம் முன்னாடி சேர்த்தா 1 நிமிஷம் முன்னாடி சேர்த்தாலே போதும். போட்டு நல்லா கலக்கிங்க. ஒரு நிமிஷம் தான் போடுவோம். அதுதான் இதில் ஃபஸ்ட்லேயே போட்டால் ஒரு மாதிரி தீஞ்சு கருப்பாயிடும். ஃபஸ்ட்லேயே போட தேவையில்ல, நம்ம லாஸ்ட்லேயே வந்து இறக்க போகிற ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம் பெருங்காயம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க போதும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு வேறு போல் சேர்த்துடலாம். ஓகே, இவ்வளோ தாங்க சின்ன வெங்காயம் ஊறுகாய் போட்டாச்சு. வந்து புளி கொஞ்சம் கருப்பாக இருந்தால பாதி டிம்மாக கருப்புல தெரியுது. அதே புளி வந்து புது புளியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா கலர் நல்லா பளிச்சுன்னு நல்லா தெரியும். இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நீங்கள் ஊறுகாய் போல் தனியாகவும் கட்டி சாப்பிட்லாம். எப்படி வேணாலும் எப்படி பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அது வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இதே போல் நீங்களும் ஒரு ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த ஆறினோடனே ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயும் கெடாமல் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எல்லா வெங்காயத்தையும் அரைச்சி கூட போடலாம். நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து அரைக்காமல் போட்டு கொஞ்சம் அரைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி தேவைப்படும் அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு அவசியம் கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay pass.
ஒரு சின்ன வெங்காயம் ஊறுகாய் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் அரைச்சி போட்டுருவோம், கொஞ்சம் அரைக்காமலும் போட்டுருவோம். டேஸ்ட் தண்ணியே நம்ம கொஞ்சம் கூட எதுக்குமே சேர்க்கல. தண்ணி இல்லாமல் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக கெட்டு போகாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம டேஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போது ஒரு பாட்டில் எடுத்துடலாம். சுத்தமான பாட்டிலாக இருக்கணும், ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். இந்த பாட்டிலில் போட்டு சேவ் பண்ணி க்ளீனாக வச்சிடலாம். வச்சிட்டோன்னா எப்பயுமே கெடாமல் நல்லா ஆறாமல் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பயுமே வந்து ஸ்பூன் வச்சு எடுங்க, கையில் வந்து எடுக்காதீங்க. எப்போ எடுத்தாலும் ஸ்பூன் எடுத்து தனியாக போட்டுங்க. இப்போ உங்களுக்கு ஊறுகாய் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாட்டில் சேவ் பண்ணிடலாம். இப்போது இந்த சாம்பார் வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்களா, எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சாம்பார் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இருமல் சளிக்கு நல்லது. எடை, அதாவது உடம்பு எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், பூச்சிக்கடிக்கு நல்லா பயன்படும். இது பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கு நல்லது, ரத்த அழுத்தம் குறைய ரொம்ப நல்லது, நீரிழிவு நோயாளிக்கு ரொம்ப நல்லது, புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த வெங்காயத்தில் நன்மைகள் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா சிறுநீரக கல் வந்து நல்லா கரையும், கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரும், சிறுநீரகம் வந்து எப்போ சுத்தமாக வைத்துக்கொள்ளும். வந்து மூல நோய்க்கு ரொம்ப நல்லது, கத்தால் எடை குறைய அதுக்கு நல்லது, எலும்பு அடர்த்தியாக வளரும், நல்லா இருக்குது எலும்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லது. பொடுகு பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது, பொடுகு பிரச்சனை தலை எடுக்காது. பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லது. பெண்கள் மாதவிடாய் டைமில் வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதாவது பெண்கள் மாதவிடாய் டைமில் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சருமத்துக்கு இது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து சோல் சுருக்கம் வர்றது, பிரச்சனைகள் வர்றது, பொடுகு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா முகம் ஜொலிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அதாவது எது எதுக்கு எப்படி சாப்பிடணுன்றத இந்த லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஊறுகாய் போட்டு சாப்பிட்டா தான் இந்த நன்மை அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே இந்த சாம்பார் வெங்காயத்தில் உள்ள நன்மை நான் சொல்லியிருக்கேன். இந்த நன்மை வந்து அந்த மேலே உள்ள ஒரு ஒரு வரி தான் சொல்லியிருக்கேன். மிச்சம் கீழே வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிட்டா நல்லது, எப்படி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு தான் ஒரு 10-12 லிஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் அதை வந்து நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது மூல நோய்க்கு எப்படி சாப்பிடணும், புற்றுநோய்க்கு எப்படி சாப்பிடணும், பல் வலிக்கு, மூட்டு வலிக்கு, சருமத்துக்கு, முடி வளர்ச்சிக்கு, பொடுகுக்கு, அப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு லிஸ்ட் இருக்குது. இந்த லிஸ்ட்டை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு க்ளீனாக இது எதுக்கு பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலான்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
இது எல்லா லிஸ்ட்டும் சொல்ல போனால் பெரிய வீடியோ ஆகிடும். இதே பெருசாகி போச்சு. அது ஃபுல்லாக சொல்கிறது சொன்னால் இன்னும் எக்கச்சக்கமாக ஃபுல் வீடியோ ஆகிடும். ஓகேங்களா? இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் பயன்படுத்துறதை விட சின்ன வெங்காயம் சமையலில் மற்றபடி சட்னி, கூட்டு, பல விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள், அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது. அதான் இப்போ வந்து உடம்பு ஆரோக்கியம் பெரிய விஷயங்க. நம்ம உடம்பு வந்து ஏது சாப்பிட்டா நல்லது, ஏது சாப்பிடாதுன்னு பார்த்து தான் சாப்பிடணும், பார்த்து தான் செய்யணும். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு அதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? அதனால் இந்த என்னென்ன நோய்க்கு எப்படி பயன்படுத்தலாம், எப்படிலாம் இருந்தது நீங்கள் லிஸ்ட்டு சேர்த்து நீங்கள் பார்த்து படிச்சு தெரிஞ்சுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் பட்டன் ஆல் ஆப்ஷன் okay பண்ணுறேங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். அதாவது வெங்காயத்தை வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். எனக்கு ஊறுகாய் மட்டும் தான் போட்டிருக்கல, நீங்கள் கூட்டு, பொரியல், சமையல், சட்னி, சாம்பார், பல்வேறு அந்த வெங்காயத்தை வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் சொல்ல சொல்லணும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதனால் அடிக்கடி இந்த சாம்பார் வெங்காயத்தை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஓகே வாஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ அனைவருக்கும் வணக்கங்கள். ஓகேங்களா?